காலை வணக்கம். நாளைய தினம் குறித்து நம்பிக்கை இழக்காதே. நாளைய தினம் குறித்து நம்பிக்கை இழக்காதே. நாளைக்கு வழி பிறக்கும், நீ இன்றைக்கு நன்றி சொல்லு. நாளைக்கு வழி பிறக்கும், நீ இன்றைக்கு நன்றி சொல்லு. கவலை கொள்ளாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள். ஆமாங்க, ஆண்டவர் ஒரு நாள் ஒரு மனுஷன்ட்ட ஒரு தள்ளு வண்டியில் சில திங்ஸை மட்டும் வச்சு அவனை தள்ளி கொண்டு அந்த மலை மேலே ஏறி போக சொன்னாராம். அவனும் இது தள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, நான் தள்ளி கொண்டு போயிடுவேன்ட்டு சந்தோஷமாக பாடிக்கொண்டே அந்த வண்டியை தள்ள ஆரம்பிச்சானா. ஆனால் போகிற வழியில் அந்த வண்டியில் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா திங்ஸை ஏற்றி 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 கொஞ்ச நேரம் கழித்து அவனால் அந்த வண்டியை தள்ளவே முடியலையாங்க, முன்னேறி செல்லவே முடியலையாம். ஆண்டவரே, இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு சோர்ந்து போயிட்டானா. ஆண்டவர் வந்தாராம், இப்போ உன்னோட பிரச்சனை என்ன, தள்ள முடியல அவ்வளோதானே இருன்னு சொல்லி அவன் எக்ஸ்ட்ராவாக ஏற்றின திங்ஸ் எல்லாத்தையும் இறக்கி கீழே வச்சுட்டாராம். இப்போ உன் வண்டியை இழுத்துட்டு போன்னு சொன்னாராம். அவனும் சந்தோஷமா ஈஸியா அதை இழுத்துட்டு போயிட்டானாங்க. ஆமாங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று. இதற்கு அர்த்தம், நாளைய தினத்தை பத்தி நம்ம நினைக்கவே கூடாது, நம்முடைய ஃப்யூச்சருக்காக நம்ம எந்த பிளானும் பண்ணக்கூடாதுன்றது இல்லைங்க. நம்ம நாளைய தினத்தை குறித்தும் நம்முடைய ஃப்யூச்சரை குறித்தும் என்ன நடக்கும், என்ன செய்ய போகிறோன்னு அதிகமாக யோசிக்கிறதுனால நம்ம ஓவர்லோட் ஆகி முன்னேறி செல்ல முடியாத படிக்கு சோர்ந்து போயிடுறோங்க. அது மாத்திரம் அல்ல, அந்த கவலையினால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் நாம் இன்றைக்கு செய்ய வேண்டிய நிறைவேற்ற வேண்டிய சில காரியங்களை நம்ம சரியா செய்ய முடியாம போயிருதுங்க. ஆகையினால நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாம அந்தந்த நாளுக்குரிய காரியங்களை முதலாவது நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்போங்க. ஆண்டவரை உண்மையா தேடுறவங்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. அந்தந்த நேரத்திற்கு தேவையான வழி நடத்துதல், பலன், ஞானம் எல்லாவற்றையும் அவர் தருவாருங்க. தேவைகளையும் சந்திச்சு கொடுப்பாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலும் தகப்பனே, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும்னு எங்களோட பேசியிருக்கிறீங்களே அப்பா. ஆண்டவரை, நாங்கள் நாளைய தினத்தை குறித்தோ ஃப்யூச்சரை குறித்தோ அதிகமாக யோசித்து ஆண்டவரை கவலைப்பட்டு சோர்ந்து போயிடாம அந்தந்த நாளில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் ஆண்டவரே அப்பா நாங்கள் சரியாய் செய்ய கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா உம்மை உண்மையாய் தேட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக ஆண்டவரே. அந்தந்த நாளுக்குரிய அப்பா வழி நடத்துதல், ஞானம் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு தருவீர் அப்பா. எங்கள் தேவைகள் யாவையும் கர்த்தர் நீர் சந்தித்து தருவீர் தகப்பனே. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.